ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا مع الصادقين. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لولا عباد الله ركع والصبيان رضع وبهائم رتع لصب عليكم البلاء صبا. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் ஆஹிர் மாதத்தில் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய புனிதமான இந்த மாதத்தில் அவர்களை குறித்து பல்வேறு விஷயங்களை நாம் பேசியும் கேட்டும் வருகிறோம். அந்த வகையில் ஓரிரு நாட்களுக்கு முன்னால் ஒரு காணொளியில் மிகப்பெரிய ஷைத்தானாக இருக்கக்கூடிய பிஜே ஜெயினுல் ஆபிதீன் என்ற ஷைத்தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து மிக மோசமான நிலையில் அவர்களை தரைக்குறைவாக பேசக்கூடிய ஒரு காணொளியை பார்க்க முடிந்தது. அந்த காணொளியில் அவர் பேசக்கூடிய விஷயம் ஏதுமறியாது, வரலாறு தெரியாத, பொதுவாக அவர் பேசக்கூடிய விஷயத்தில் இரண்டு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒருவரை பற்றி நன்கு தெரிந்திருந்து அதை மக்களுக்கு மறைத்து பேசுவது, இதுவும் பொய்யர்களுக்குண்டான அடையாளம். அல்லது அவர்களை பற்றி தெரியாமல் தெரிந்ததையெல்லாம் தனக்கு தெரிந்ததையெல்லாம் உளறிக் கொண்டிருப்பது, இதுவும் அல்லாஹுனுடைய வெறுப்பை பெற்றுத்தரக்கூடிய மோசமான மனிதர்களின் அடையாளம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் அந்த காணொலியில் பேசும்போது ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அப்படிங்கிறவங்க யாரு? ஆனால் இந்த மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எதற்கு அவர்களை இந்த அளவிற்கு கொண்டாடுகிறார்கள்? அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்தபடியாக முஹியுத்தீனை வைத்திருக்கிறார்கள். எனவேதான் தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்களில் தங்களுடைய மஹல்லாக்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு முஹியுத்தீன் மஸ்ஜித், அப்துல் காதர் ஜீலானி மஸ்ஜித், ஜீலானி மஸ்ஜித் என்று தன்னுடைய அல்லாஹினுடைய திரு இல்லங்களுக்கு அவர்களுடைய பெயர்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் பேசி வருகிறார். இதை பேசும்போது முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அப்படி அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வேண்டி இவ்வளவு மக்கள் அவர்களை பற்றி போற்றி பேசுகிறார்கள். உண்மையை சொல்லப்போனால், அவர் பேசுகிறார், உண்மையை சொல்லப்போனால் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அவர்கள் எந்த சேவையும் ஆற்றவில்லை. தொடர்ந்து பேசி வருகிறார். அருமையானவர்களே, பொதுவாக தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள் என்றும் நாம் பார்க்கலாம். அதே போன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள், அதிகமான மக்கள் தங்களுடைய அந்த இறை நேசர்களின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பிரியத்தின் காரணமாய் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய சந்ததிகளுக்கு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அப்படின்னு வைப்பாங்க. அப்துல் காதர் அப்படின்னு அவர்களுடைய பெயர்களை அந்த நேசரை நேசித்ததின் காரணமாய் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த பெயர்களை வைப்பார்கள். ஜீலானி என்று வைப்பார்கள். மஸ்ஜிதுகளுக்கு அவர்களுடைய பெயர்களை வைத்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், முஹியுத்தீன் இந்த மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர் என்ற அந்த உயரிய பட்டம் அது முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரமே பொருந்தும் என்பதை நாம் வரலாறு நெடுக நம்மால் பார்க்க முடியும். அவர் எப்படி பேசுகிறார்? சஹாபாக்கள், தாபியின்கள் அவர்களுடைய அந்தஸ்துகளையெல்லாம் தாண்டி மக்கள் இந்த முஹியுத்தீனை மேல் நோக்கி கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அருமையானவர்களை, முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தையிலிருந்தும் ஒரு வார்த்தை சொல்லித் தருகிறார்கள். சஹாபாக்கள் அமர்ந்திருந்த ஒட்டகத்தின் காலின் தூசிக்கு கூட நான் சமமாக மாட்டேன் அப்படின்னு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லித் தர்றாங்க.
சஹாபாக்களுடைய அந்தஸ்தை உலகில் யாரும் அடையவே முடியாது அப்படிங்கிறது தான் சுன்னத்துவல் ஜமாத்தினுடைய உறுதியான கொள்கையாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரிஜாலுல் கைபி ரிஜாலுல் ஃபிக்ரி வத்தஅவத்தி ஃபில் இஸ்லாம் அப்படிங்கிற அந்த கிதாபில் அபுல் ஹசன் அலியுன் நதுவி அவங்க எழுதி தர்றாங்க. அது ஒரு 2 ஜில்துகள் கொண்ட ஒரு கிதாபு. அந்த கிதாபில் சொல்லித் தர்றாங்க அவங்க என்ன சேவை செஞ்சாங்க, எதுக்காக வேண்டி அவங்கள இப்படி மக்கள் பாராட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு அவங்க தன்னுடைய கிதாபில் சொல்லித் தர்றாங்க. 4ஆம் நூற்றாண்டின் கடைசியில் பிறந்த மாபெரும் இறை நேசர், கல்வியில் மிகப்பெரிய புத்துணர்ச்சியை அந்த மக்களுக்கு ஏற்படுத்தியவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லித்தரான். கல்வியில இவர் சொல்றார், கல்வியில அவர்கள் கல்வியினுடைய எந்த அறிவும் இல்லாதவர் அப்படின்னு சொல்றார். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தீனின் தலைமை பொறுப்பை முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றிருந்தார்கள் அப்படின்னு அவர்களுடைய வரலாறு பதிவு செய்யுது. இஸ்லாமிய உலகம் அவர்கள் வாழும் காலத்தில் அவர்களை சுற்றியே இருந்தது என்பதாக பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு ஹயாத்தாக இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுவின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டே இருந்தார்கள். 91 வயது அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்நாளின் கடைசி வரையிலும் மக்களை நேர்வழிப்படுத்துவதிலேயே தன்னுடைய வாழ்க்கை முழுக்க கழித்திருக்கிறார்கள். நம்ம முன்னாடி நான் நிறைய செய்திகளை பேசியிருக்கிறேன். 40 வருடங்கள் மார்க்க ஞானத்தை, மார்க்க கல்வியை கற்றுக்கொண்ட ஸ்ரீதேவி, மார்க்க அறிவு இல்லாதவர்னு சொல்றார் இல்லையா இவர். 40 வருடங்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டவர்கள். கிட்டத்தட்ட மக்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் எழுந்து அவர்கள் உபதேசம் செய்ய துவங்கிய வயது என்று பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். 51 வயதுக்கு பிறகுதான் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்தார்கள். அவ்வளவு வயசு வரையிலும் அவர்கள் கல்வியை கற்றுக்கொண்டே இருந்தார்கள் என்று அவர்களுடைய வரலாறுகள் பதிவு செய்கிறது. அஷேக் உமருல் கைசானி ரஹ்மஹுல்லாஹு தாலா அவங்க சொல்லித்தர்றாங்க, அவர்கள் பேசக்கூடிய அந்த பயான் மஜ்லிஸுகளில் யூதர்களும் நசராக்களும் இருப்பார்கள். அந்த யூத நசராக்கள் இவர்களுடைய பேச்சை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லித்தரான். அவங்க பேசின எல்லா பயான்களிலும் இருக்கக்கூடிய அந்நிய மதத்தவர்களெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உயரிய நிலையில் அவர்களுடைய பிரசங்கம் இருந்தது. எனவேதான் அவர்களுக்கு முஹியுத்தீன் மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர் அப்படின்னு சொல்லப்படுது.
வழிப்பறி கொள்ளையர்கள், தற்கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள், மிகப்பெரிய பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், முஅத்தஸிலாக்கள், ஷியாக்கள் போன்ற அகீதாக்களில் மாறுபட்டவர்களும் கூட அவர்களுடைய கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படின்னு வரலாறு பதிவு செய்து, அந்த அளவிற்கு மார்க்க சேவையில் உயரிய நிலையில் பணியாற்றியவர்கள். 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அவர்களுடைய கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள் அப்படின்னு வரலாறு இருக்கு. அஷ்ஷைஹு துப்பாகி ரஹ்மஹுல்லாஹு தாலா அவங்க சொல்லித்தர்றாங்க, முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி சொன்னாங்களாம், மக்கள் என்ன பாராட்டி பேசணும், உயர்ந்த நிலையில மக்கள் என்ன வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. என்னுடைய ஆசையும் என்னுடைய பிரியமும் என்ன என்று சொன்னால், நான் பாலைவன பகுதியில் மக்கள் இல்லாத, மக்கள் வசிக்கும் இடமல்லாத தூரமான பகுதியில் சென்று தனிமையில் அல்லாஹுவை நான் திக்ரு செய்து தியானம் செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம்தான் என்னுடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தில் இப்படி ஒரு எண்ணத்தை போட்டான், மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ் உதிக்கச் செய்தானே, அத்தகைய அந்த அல்லாஹுக்கே கருணை அனைத்தும் அப்படின்னு சொல்லித்தர்றான். முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவ்வளவு பெரிய ஒரு சீதேவியாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு அவங்க தன்னுடைய பயான்ல சொல்றாங்க. ஃபரிஹி லி ஃபலாஹிக்கும், என்னுடைய மகிழ்ச்சியும் என்னுடைய ஆனந்தமும் என்னுடைய சந்தோஷமும் என்ன தெரியுமா? நாளை மறுமையில் நீங்களெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. சாதாரணமான மனிதர் இப்படி பேசுவாரா? மார்க்க அறிவில்லாதவர். வகம்மி, என்னுடைய கவலை என்ன தெரியுமா? லி ஹலாக்கிக்கும், உங்களுடைய அறியாமையின் காரணமாய், மார்க்கத்தை அறியாத உங்களுடைய அறியாமையின் காரணமாய் நீங்கள் வழிதவறி அழிவில் போய்விடுவீர்களோ என்பதுதான் என்னுடைய கவலையாக இருக்கிறது அப்படின்னு ஃபத்தஹுர் ரப்பானி அப்படிங்கிற அவர்களுடைய கிதாபிலேயே இந்த இபாரத்து பதிவு செய்யப்படுகிறது, இந்த வாசகம் பதிவு செய்யப்படுகிறது. என்று சொன்னால் அவர்களுடைய சேவைகள் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை அவர்களுடைய கிதாபில் பார்த்தாலே நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். வாய்க்கு வந்தபடி பேசுவது எல்லாம் மக்கள் இதை கேட்கும்போது உண்மையிலேயே இப்படி இருந்திருப்பாரோ என்று அவருடைய பேச்சை கேட்கும்போது மக்கள் எண்ணுவார்கள். ஆனால் உண்மையில் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்கத்தினுடைய கல்வி சேவையில் அல்லாஹுனுடைய சிஃபத்தை, அல்லாஹுனுடைய தன்மையை, அல்லாஹுனுடைய குதிரத்தை போன்ற எல்லா விஷயங்களிலும் இத்திபா சுன்னா, சுன்னத்துவல் ஜமாஅத்தை பின்பற்றக்கூடிய நிலையில் உறுதியாக இருந்தார்கள். முபாலகுன் ஃபிர் ரத்தி அலா மன் ஹாலஃபஹா, எந்த அளவுக்கு அவங்க ஷரியத்தில் பிடிப்பாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, யாராவது ஒருவர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்திற்கு மாற்றமான செய்திகளை பேசினார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் கடுமையாக வாதாடுவார்கள், சாடி பேசுவார்கள் அப்படின்னு அவங்களுடைய கிதாபில் வருது. மார்க்க சேவையில் எந்த விதமான மார்க்க கல்வியும் இல்லாதவர் அப்படின்னு சொல்றார் இல்லையா, மிகப்பெரிய கல்வி பாடசாலையை உருவாக்கியவர்கள் அப்படின்னு அவங்களுடைய கிதாபில் இருக்கு. மதரசத்துல் காதிரியா அப்படிங்கிற ஒரு மதரசாவை உருவாக்கி 13 வகையான கல்விகளை, கலைகளை அதில் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். தஃப்சீர், ஹதீஸு, ஃபிக்ஹு, உசூலுல் ஃபிக்ஹு போன்ற எல்லா விதமான ஞானங்களும். குர்ஆனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் ஒரு கிராத்து தான் தெரியும். அவர்களுக்கு 7 விதமான கிராத்துகளையும் கற்றிருந்தார்கள், மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வரலாறுகளா இருக்கு. தபகாத்துல் குப்ரா அப்படிங்கிற அந்த கிதாபில் அல்லாமா இப்னு வஹாபு ஷாரானி ரஹ்மஹுல்லாஹு தாலா அவங்க சொல்லி தர்றாங்க. மதுஹபுல 4 மதுஹபுகளில் ஒரு மதுஹபினுடைய விஷயத்தை முழுமையாக கற்றுக்கொள்வதே மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். ஒரு மதுஹபினுடைய சட்டதிட்டங்களை, அறிவுகளை சரியாக தெரிந்து கொள்வது, அதில் நுணுக்கமாக இருப்பதே மிகப்பெரிய விஷயம். முதர்ரிசீன்கள் பாடம் நடத்தக்கூடியவர்களுக்கு தெரியும். இப்போ உதாரணமாக ஹனஃபி மதுஹபு சம்பந்தப்பட்ட சட்டதிட்டங்களை மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இடையில் ஷாஃபி மதுஹபினுடைய சட்டதிட்டங்களை பாடம் நடத்தும் போது அவங்களுக்கே குழம்பும். இதில் எது இதில் சுன்னத்து, எதில் ஃபரல் அப்படிங்கிறதுல அவங்களுக்கே குழம்பும். ஆனால் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மஹுல்லாஹு தாலா ஷாஃபி மதுஹபிலும் ஹம்பலி மதுஹபிலும் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றிருந்து அதில் மக்களுக்கு ஃபத்வா கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் அப்படின்னு அவர்களுடைய வரலாறுகள் பதிவு செய்கிறது. முஹியுத்தீன் ஆண்டவர்கள் சொல்லித் தருவார்கள். ஆண்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க, முஹியுத்தீன் ஆண்டவங்க அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. ஆண்டவருன்னு யார் சொல்றது? அல்லாஹ்வை தானே ஆண்டவர்னு சொல்லுவோம் சொல்றார். அப்போ மக்கள் இவரை கடவுளாக ஆக்கிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த தமிழ் வார்த்தையிலேயே விளங்குது. ஆண்டவர்னா என்ன? ஆட்சி செய்தவர் அப்படின்னு அர்த்தம். ஆட்சி செய்தவர், மக்களை ஆட்சி செய்யக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். இந்த ஒரு அறிவு கூட இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடியும். முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி தர்றாங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், குர்ஆனை உங்களுடைய ஒரு ரெக்கையாகவும் நபி அவர்கள் பேசி தந்த ஹதீஸுகளை சுன்னாக்களை உங்களுடைய இன்னொரு ரெக்கையாகவும் வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பயணித்து வாருங்கள் அப்படின்னு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லித்தர்றாங்க.
ஷரியத்தில் மார்க்கம் விஷயத்தில் எவ்வளவு பற்றுதலோடு இருந்தார்கள் அப்படின்னு அவங்களுடைய கிதாபு பதிவு செய்து, எவ்வளவு ஆன்மீகத்தின் உச்சியில் இருந்தாலும் ஃபரலான வணக்கங்கள் எதுவும் அவரை விட்டும் விடுபட்டு விடாது அப்படின்னு சொல்லித்தரான். அதாவது எவ்வளவு பெரிய ஷேகாக இருந்தாலும் சீதேவியாக இருந்தாலும் சரி, ஃபரலான வணக்கங்களில் ஒரு மனிதனுக்கு எந்த விதமான ஒரு குறைபாடும் ஏற்படுவதில்லை அப்படிங்கிறது முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆணித்தரமான கவுலாக இருந்தது அப்படின்னு அவர்களுடைய வரலாறு நெடுக நம்மால் பார்க்க முடியும். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லித்தர்றான், இப்படிப்பட்ட நல்லோர்களை யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனூ மஅ ஸாதிகீன், உண்மையாளர்களோடு இருங்கள், அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய நேசர்களோடு நீங்கள் இருந்து வாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லித் தர்றாங்க. நான் ஆரம்பத்தில் வாசித்த ஹதீஸு, லௌலா இபாதுல்லாஹி ருக்கஅன், அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய நேசர்களுக்கு அருகாமையில் நீங்கள் இருந்தால், அவர்களுடைய தொடர்பில் நீங்கள் இருந்தால், அவர்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகாமையில் நீங்கள் அமர்ந்திருந்தால் அல்லாஹுவினுடைய வேதனையை விட்டும் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவேதான் இறை நேசர்களை அவர்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு பக்கத்திலேயே பெருமக்கள் எல்லாம் தங்களுடைய வீடுகளை அமைத்திருந்தார்கள் முன்னோர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இறை நேசர்கள் அடங்கியிருக்கக்கூடிய அந்த தர்கா இருக்கு இல்லையா, அந்த இடத்தில் சென்று அமருவது அதுவும் ரஹ்மத்துகள், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்துகளை பெறுவதற்கு காரணமாக அமைகிறது. வெறுமனே ஜியாரத் செஞ்சுட்டு வந்துட மாட்டாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு தெரியுமா, நாகூர்களுக்கு அதே போன்று ஜியாரத் செய்யக்கூடிய இடங்கள் பாசிப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், அதனுடைய ஜியாரத்துகள்லாம் மக்கள் போகும்போது சாதாரணமாக ஒரு நாட்கள் 2 நாட்கள் அப்படின்னு தங்கியிருப்பாங்க. ஏர்வாடிக்கெல்லாம் ஜியாரத்து போவாங்க. ஒரு நாள் சாதாரணமாக தங்கியிருந்து அங்கு ஜியாரத் செஞ்சுட்டு அங்கேயே இருப்பாங்க. காரணம், நல்லோர்கள் அவர்கள் மறைந்து வாழக்கூடிய இடத்தில் தங்குவதும் அதுவும் ஒரு இறை நெருக்கத்தை பெற்றுத் தருவதற்குண்டான ஒரு காரணமாக அமையும் என்பதை மேன்மக்கள் விளங்கி இருந்தார்கள். அதாபை விட்டும் பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அபூ ஜஹில் இருக்கான் இல்லையா, காபாவினுடைய திரையை பிடித்து கொண்டு ஒரு துவா செஞ்சான். அபூ ஜஹில் காபாவினுடைய திரையை பிடிச்சிட்டு துவா செஞ்சான். அல்லாஹும்ம இன் கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா.
யா அல்லாஹ், இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் உண்மையாளராக இருந்தால் வானத்தில் இருந்து கல்மழையை பெய்ய வைத்து எங்களையெல்லாம் நீ மரணிக்க செய்துவிடு அப்படின்னு அபூ ஜஹல் என்ன செஞ்சான்? காபாவினுடைய திரையை பிடித்து கொண்டு இவ்வாறு துஆ செஞ்சான். பொதுவாக காபாவை பார்த்து காபாவினுடைய திரையை பிடித்து துஆ செய்தால் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும் இல்லையா? எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தாங்க. முல்தசிமுல நின்று இப்படி ஒரு துஆ செய்கிறாரே, உண்மையிலேயே அல்லாஹ்வினுடைய அதாபு இறங்கிருமோ அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்தாங்களாம். அல்லாஹு உடனடியாக வஹியை இறக்கி தந்தான். ஆயத்தை இறக்கி அதில் சொன்னான், ஒமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். அவன் அப்படி துஆ செய்கிறான், ஆனால் எப்படி நான் அதாபை இறக்குவேன்? காரணம், அந்த இடத்தில் நீங்கள் அல்லவா இருக்கிறீர்கள். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கில் அந்த இடத்தில் எப்படி அதாபுகளை நான் இறக்கி தருவேன் என்று அல்லாஹ் உடனடியாக ஆயத்தை இறக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேசினான் என்று வரலாறுகள் பதிவு செய்கிறது. இந்த ஆயத்துக்கு கீழே கொண்டு வர்றாங்க, அல்லாஹுவை எல்லா நேரமும் வணக்கத்திலேயே சதா கழிக்கக்கூடிய பெருமக்கள் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அருகாமையில் அமருவதும் கூட ஒரு விதமான பாதுகாப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். எங்கள் ஊரினுடைய அவுட்டர் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது வந்து அதை தாண்டி ஊர் வளர்ந்துருச்சு. பஷீரப்பா வலியுல்லா அப்படிங்கிறவங்க அடங்கியிருக்கிறாங்க. அந்த இறைநேசருடைய சிறப்பை குறித்து சொல்லி தருவார்கள். நம்மளுடைய ஊரினுடைய எல்லை பகுதியில் அவர்கள் வாழ்ந்து அடங்கியிருக்கிறார்கள். அதனுடைய ரகசியத்தை பெருமக்கள் அறிந்திருக்கிறார்கள். எல்லா விதமான ஊருக்கு உள்ளே வரக்கூடிய எல்லா விதமான கெட்ட ஷைத்தான்களுடைய சேட்டைகளை விட்டும் அவர்கள் முழுமையாக பாதுகாத்து கொண்டு ஊரின் எல்லையில் அவர்கள் அடங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பெருமக்கள் அவர்களுடைய வரலாறுகளை பதிவு செய்கிறார். எத்தனையோ இடங்களில் இரவு நேரங்களில் எனக்கு தெரிஞ்சு எஸ்பி பட்டினத்தில் குறைஷியப்பா அப்படின்னு ஒருத்தவங்க அடங்கியிருக்கிறாங்க. அந்த அந்த ஈசிஆர் ரோட்டினுடைய முனையிலேயே இருக்குது குறைஷியப்பா. அப்போ அந்த அந்த தர்காவுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அதில் ஒரு ஆலிம் அவர் தொழுகையை வைத்து கொண்டிருக்கிறார், இமாமத் செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய செய்தி, எத்தனையோ நேரங்களில் எத்தனையோ நாட்களில் யாரும் இல்லாத நேரத்தில் சுபுகனுடைய நேரத்தில் நான் தான் பள்ளிவாசலை முதல்ல போய் திறக்கிறதுக்காக வேண்டி போவேன். எத்தனையோ நேரத்தில் நான் அப்படி பள்ளிவாசலை திறக்கிறதுக்காக வேண்டி போகும்போது அந்த தர்காவினுடைய வாசல்ல அந்த இறைநேசர் அமர்ந்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
முழு சூரத்தை நான் கண்கூடாக பார்த்தேன் அப்படின்னு அந்த ஆலிம் சொல்லும்போது, இறை நேசர்கள் எந்த அளவிற்கு நம்மை இதுக்கடையில் அந்த ECR road இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு நமக்கு நிறைய நல்லாவே தெரியும். அந்த பாசிப்பட்டினம் டு அந்த எஸ்பி பட்டினம் அந்த இடையில உள்ள அந்த ECR ஹைவேல நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும். எக்கச்சக்கமான ஆக்சிடென்ட் இரவு நேரங்களில் நடக்கும். ஆனால் குறைஷியப்பாவினுடைய தர்காவுக்கு இந்த சைடு எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்காது. எல்லா வகையிலும் இறைநேசர்கள் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். முஃமின்கள், மஜூசிகள் வரலாறுல ஒரு விஷயம் பதிவு செய்கிறாங்க. இறைநேசரோடு தொடர்பு இருந்தால் அல்லாஹ்வுடைய அதாபை விட்டும் பாதுகாக்கப்படுதுன்னு சொல்றோம் இல்லையா? வரலாறுல ஒரு முஃமின், ஒரு மஜூசி, நெருப்பு வணங்கி இருவரும் ஒரு பாலைவனத்தில் ஒரு பிரயாணத்தில் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த முஃமின், அந்த முஸ்லீம் இருக்கார் இல்லையா, அவர் அந்த மஜூசி இடத்தில், அந்த நெருப்பு வணங்கி இடத்திலே பேசுகிறார். நெருப்பை வணங்குறிய, அதுக்கு என்ன சக்தி இருக்கு? நான் வணங்கக்கூடிய அல்லாஹுவை வணங்கினால் அவன் உன்னை எல்லா வகையிலும் அவன் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறான், நாளை மறுமையில் உனக்கு உயர்ந்த சொர்க்கமெல்லாம் இருக்குன்னு அவர் எல்லா செய்தியையும் அந்த நெருப்பு வணங்கிட்ட பேசுறார். அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாலும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. நான் வணங்கக்கூடிய நெருப்பு தான் எனக்கு மேலு அப்படின்னு சொல்றார். ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரயாணம் செய்து தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது பேசிக்கொண்டே இருந்தவர்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நீ முஸ்லிம், நான் நெருப்பு வணங்கி, ஒரு நெருப்பை மூட்டுவோம். உண்மையிலேயே நீ சொல்வது உண்மையாக இருந்தால் என்னுடைய கையை கரிக்கட்டும், அந்த நெருப்புல நான் என்னுடைய கையை வைக்கிறேன். நான் சொல்றது உண்மையாக இருந்தால் உன்னுடைய கையை நெருப்பு கரிக்கட்டும் அப்படின்னு அந்த மஜூசி பேசினார். சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பை மூட்டப்பட்டது. இரண்டு பேருடைய கையையும் நெருப்பில் சேர்த்து வைக்கப்பட்டது. ஆனா இரண்டு பேருடைய கையையுமே நெருப்பு கரிக்கலை. அப்போது அந்த இறை நேசருக்கு, அந்த இபாதத் செய்யக்கூடிய அந்த மனிதருக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் அல்லாஹுவின் புறத்தில் இருந்து ஒரு மலக்கின் அசரீரி அவருடைய காதில் கேட்டது. அந்த மலக்கு வந்து சொல்லி தந்தாரு, எப்படி அந்த நெருப்பு வணங்கியினுடைய கையோடு உங்களுடைய கையும் சேர்ந்து இருந்தது, எனவேதான் உங்களுடைய கையோடு அவருடைய கை சேர்ந்து இருந்ததின் காரணமாய், உங்களுடைய பரக்கத்தின் காரணமாய் அவருடைய கையை நெருப்பு கரிக்காமல் இருந்தது அப்படின்னு அந்த அசரீரி அந்த பெரியாருக்கு கேட்டதாக வரலாறு பதிவு செய்யும். அருமையானவர்களே, நல்ல மனிதர்களுடைய அல்லாஹுவினுடைய ஏவலும் ஆற்றலும் வந்தால்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துவிற்கு சக்தி கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இயற்கையில் நெருப்புக்கு கரிக்கும் சக்தி இருக்குது அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கரிச்சிருக்கணும், அப்படிதானே? இயற்கையிலேயே கத்திக்கு அறுக்கக்கூடிய சக்தி இருந்தது என்று சொன்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த கத்தி அறுத்திருக்க வேண்டும். உலகில் இருக்கக்கூடிய எந்த வஸ்துவாக இருந்தாலும் அல்லாஹு கொடுக்காமல் அந்த வஸ்துவிற்கு சக்தி இல்லை என்பதை நாம் உறுதியாக ஏற்றிருக்கிறோம். நல்லடியார்களுடைய இறை நேசர்களுடைய தொடர்பில் இருக்கும்போது எல்லா விதமான கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். பெருமக்களே, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு ஈமானிய வலு இருந்திருந்தால் விஷத்தை குடித்தாங்க. பிஸ்மி சொல்லி விஷத்தை குடித்தாங்க. அல்லாஹ்வினுடைய ஏவல் இல்லாமல் இந்த விஷம் என்னுடைய உடம்பில் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிற அவங்களுடைய ஈமானிய உறுதி அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷம் தோய்க்கப்பட்ட ஆட்டை பிஸ்மி சொல்லி உண்டார்கள் என்று வரலாறு பதிவு செய்யும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரில் நடந்து போனாங்க. சஹாபாக்களுடைய வரலாறிலேயே நம்ம நெடுக பார்க்க முடியும் இது போன்ற கராமத்துகளை. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நைல் நதிக்கு அவங்க கடிதத்தால் தண்ணீர் வரவழைத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். காரணம், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த இடத்திற்கு ஆட்சி செய்வதற்காக வேண்டி புதிதாக அந்த இடத்திற்கு போயிருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த நைல் நதியில் வருடத்திற்கு ஒரு தடவை அந்த நைல் நதி வற்றி தண்ணீர் இல்லாமல் போகிவிடும். உடனே அந்த மக்கள் என்ன செய்வாங்க, மறுபடியும் அந்த தண்ணீர் வர்றதுக்காக வேண்டி ஒரு வாலிப பெண்ணை அறுத்து பலியிட்டு அந்த நைல் நதியினுடைய அந்த பாதையிலே அந்த இரத்தத்தை ஊற்றுவார்கள். உடனே தண்ணீர் வரும் என்பது அந்த ஊரினுடைய ஐதீகம். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தினுடைய ஆட்சியாளராக போய் அமர்ந்த உடனே இப்படி ஒரு செய்தியை கேள்விப்பட்டுட்டு நீங்கள் அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுறாங்க. இப்படி இங்கே உள்ள ஒரு ஐதீகம் இருக்குது, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கடிதம் எழுதலை, நைல் நதிக்கு கடிதம் எழுதினாங்க. அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு நீ ஓடுவதாக இருந்தால் நீ ஓடு, உன்னுடைய தண்ணீரை நீ வெளியாக்கு. அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு இல்லை என்று சொன்னால் உன்னுடைய தண்ணீரை இனிமேல் நீ வெளியாக்கவே வேண்டாம் என்று சொன்னது எப்படி அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதினாங்களாம். இன்று வரையிலும் அவர்களுடைய அந்த சொல்லின் காரணமாய் நைல் நதி வற்றாமல் இருக்கிறது அப்படின்னு வரலாறு பதிவு செய்யுது. எந்த அளவிற்கு அந்த சீதேவிகள் அல்லாஹுவின் மீது உறுதியோடு ஈமான் கொண்டிருந்தார்கள். அந்த இறை நேசத்தினுடைய அந்த தன்மையின் காரணமாய் அவர்களுக்கு இது போன்ற ஆச்சரியமூட்டும் செய்திகளெல்லாம் வெளியாகி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் ஈமானிய வலுவை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. இறை நேசர்களை குறித்த நன்மதிப்பை, அவர்களுடைய பிரியத்தை, முஹப்பத்தை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி தருவானாக. இறை நேசம் குறித்த அந்த செய்திகளை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஷரியத்தினுடைய ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தில் நிலைத்திருக்கக்கூடிய உயர்ந்த உன்னத பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.